ஆராரிராரோ நான் இங்கு பாட, தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே. வேதம் நான்கும் சொன்னதே அதை நான் அறிவேனே. அம்மா எனும் மந்திரமே அகிலம் யாவும் ஆள்கிறதேனோ. ஆராரிராரோ நான் இங்கு பாட, தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே. ஊர்கண் எந்தன் மேலே பட்டாலும் உயிர் நோக துடித்தாயே. உலகத்தின் மந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேணும். ஆராரிராரோ நான் இங்கு பாட, தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா. மண் பொன் மேலே ஆசை திறந்த கண் தூங்காத உயிரல்லவா. காலத்தின் கணக்குகளில் செலவாகும் மரமும் நீ, சுழற்கின்ற பூமியின் மேலே சுழறாத பூமியும் நீ. இறைவா நீ ஆணையிடு தாயே எந்தன் மகளாய் மாற. ஆராரிராரோ நான் இங்கு பாட, தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து.